ஸோ பிக் பாஸ் இன்னைக்கு எபிசோட்ல என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு, யாருக்கு கைத்தட்டல் கிடைச்சிருக்கு, யாருக்கு ரோஸ்ட் கிடைச்சிருக்கு, யாருக்கு கைத்தட்டல் வரல, என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக்கே போடாம வீடியோ பாக்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஸோ இந்த வாரம் திங்கக்கிழமை என்ன டாபிக் ஆரம்பிச்சது? திங்கக்கிழமை காலையிலே ஒரு டாபிக் ஆரம்பிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பிஆர் டாபிக். ஸோ அந்த பிஆர் டாபிக் வந்து டிஸ்கஷனுக்கு வந்திருக்கு அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. அதுல குறிப்பா சுனிதா ரொம்பவே ஆக்ரோஷம் ஆயிருக்காங்க. சுனிதா ஆக்ரோஷம் ஆகிறதுக்கான காரணம் என்னன்னா, அவங்களோட எவிக்ஷன் அவங்களால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல. இன்னும் வரையும் அவங்க அந்த எவிக்ஷன் நினைச்சு ஃபீல் பண்றாங்க, வருந்துறாங்கன்றது நம்மளால கிளியர் கட்டா புரிஞ்சுக்க முடியுது. ஸோ சுனிதா எழுந்து யார் மேல குற்றச்சாட்டு வைப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும் பிஆர்ன்றது. ஸோ அவங்க தான் அங்கேயே சொல்லிட்டாங்களே, இவங்க பிக் பாஸ்குள்ள கேம்ல இல்ல, பெஸ்ட் மனிப்புலேஷனே சௌந்தர்யா தான் வெளியே. ஸோ வெளியே ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டமே வேலை செய்யுதுன்றதை ஓப்பனா போட்டு உடைச்சிருந்தாங்களே, ரொம்ப ஆக்ரோஷமா பல விஷயங்கள்லாம் சுனிதா பேசியிருக்காங்க அப்படின்றதான் தகவல் இருக்கு. அது பேசினதுக்கு அப்புறம் சௌந்தர்யாவோட ஃபேஸ் ரியாக்ஷன் ஒரு மாதிரி டல் ஆயிட்டாங்க, டவுன் ஆயிட்டாங்கன்ற மாதிரி தான் தகவல். ஐ மீன் மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி ஆயிருச்சு அப்படின்றது தான் தகவல். அது எபிசோட்ல போடுறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, மேபி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஹாட் டாபிக்கா நடந்திருக்கு அப்படின்றதான் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேடு. ஸோ சொல்லி கேள்விப்பட்டேன். என்ன நடக்க போகுது, அதுக்கு விஜய் சேதுபதி அந்த ஒரு டாபிக் ஒரு என்ன தீர்வு கொடுக்க போறாருன்றது தான் நான் ரொம்ப அவளா வெயிட் பண்றேன். ஏன்னா அந்த தீர்ப்பு தான் அடுத்த கட்ட நகர்வை டிசைட் பண்ணணும்னு நான் பார்க்கறேன். அதுக்கு அவர் என்ன பதில் சொல்ல போறாரு, அது எந்த கேட்டகரியில போய் சேருதுன்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. ஸோ அந்த பிஆர் டாபிக் பத்தி சுனிதா தான் ஆரம்பிக்கிறாங்க, சௌந்தர்யாவை பத்தி அப்படின்றதான் மெயின் அப்டேட். ஓகே, அடுத்து கிளாப் செக்மெண்ட்டுக்கு வரும். கிளாப்ஸ் யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரன் ம் வேற மாதிரி, அடுத்து தீபக் வேற மாதிரி, அடுத்து ஜாக்லின் வேற மாதிரி அப்படின்ற மாதிரி இந்த மூணு பேருக்கு பயங்கரமான கைத்தட்டல் வந்திருக்கு அப்படின்றதான் தகவல். உச்சகட்ட கைத்தட்டல் இந்த மூணு பேருக்கு அதிகமான கைத்தட்டல் வந்தது இந்த மூணு நபர்களுக்கு தான் அப்படின்றது தான் மெயினான விஷயம். அதை தவிர்த்து ரெண்டு பேருக்கு மைல்டு கிளாப்ஸ் வந்திருக்கு. யாருக்குன்னா விஜே விஷால். போன வாரம் நடந்த நிகழ்வுகளால விஜே விஷால் டான்ஸ்ல பல பேருக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்கார் நிறைய இடத்துல. ஸோ அதை சொல்லி கொடுத்து அடுத்த கட்ட நகருக்கு எடுத்துட்டு போற ஒரு சின்ன ஒரு முயற்சியா இருந்தார்ல, ஸோ அதனால விஜய் விஷாலுக்கும் கிளாப்ஸ் வந்திருக்கு. அது ஒரு பக்கம். அடுத்து ரியாக்கு கிளாப்ஸ் வந்திருக்குன்னு சொல்றாங்க. ரியா என்ன பண்ணிட்டாங்கன்னு நானும் யோசிக்கிறேன். ரியாக்கு எதுக்கு கிளாப்ஸ், என்ன பண்ணிட்டாங்கன்னு என்ன நானே கண்டுபிடிக்க முடியல. அப்படி என்னடா பண்ணிட்டாங்கன்னு. மேபி சௌந்தர்யா கூட போய் நின்னதா இருக்கட்டும். இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் வந்து எல்லாரோட பாசிட்டிவிட்டியும். ஓஹோ புரியுதுங்க, கண்டுபிடிச்சிட்டுங்க. ரியா எதுக்கு, ரியாக்கு எதுக்கு கிளாப் வந்ததுன்றது ஃபைனலி எனக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சா நீங்க கெஸ் பண்ணிருங்க. ரியாக்கு ஏன் கேப் கிளாப்ஸ் வந்திருக்கும்னு நீங்க கெஸ் பண்றீங்க, நான் கெஸ் பண்ணிட்டேன். நீங்க கெஸ் பண்ணிட்டு எதுக்கு ரியாக்கு கிளாப்ஸ் வந்திருக்கும்ன்றதை மட்டும் யோசிச்சு பாருங்க மக்களே. இது ஒரு பக்கம். அடுத்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் பத்தி நீங்க செகண்ட் ப்ரோமோல பார்த்திருப்பீங்க. எக்ஸ் கண்டஸ்டன்ஸை பத்தி டாப் எயிட் பிளேயர்ஸ் வந்து அவங்களோட கருத்துக்கள் வைப்பாங்க ஒவ்வொருத்தரும். நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, உங்களோட நிலை என்ன இருந்தது, உங்களோட நிலைமை எப்படி இருந்தது, அவங்க உங்களை காயப்படுத்தினாங்களான்ற மாதிரி இவங்களோட எக்ஸ்பிரஷன், இவங்களோட எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் பண்ணது எல்லாத்தையுமே ஓப்பனா போட்டு உடைப்பாங்க. அந்த இடத்துல எல்லா கண்டஸ்டன்ஸுமே ஓப்பனா போட்டு உடைச்சதுக்கு அப்புறம் இதுல எக்ஸ் கண்டஸ்டன்ஸோட நிலைமை தான் பரிதாபமா இருக்கு. அவங்களுக்கு ஒரு ரோஸ்டிங் சம்பவம் இருக்க போகுது அப்படின்ற தகவல் கிடைக்குது. எப்படி எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் ரோஸ்டிங் இருக்க போகுதுன்னு தான்.
ரோஸ்டா இல்ல இதுவா தெரில, இல்ல அட்வைஸான்னு தெரியல. பட் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா அதுல ரோஸ்ட் வாங்க வேண்டிய நபர்லாம் இருக்காங்க. இந்த அர்ணவ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாச்சனா, அப்புறம் சுனிதா, அப்புறம் வேற யார் இருக்கா, சாச்சனா, சுனிதா, ரவீந்தர், இந்த மாதிரி நகர்ல இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து வேற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அவங்களுக்கு லைட்டா கொஞ்சம் தாளித்து கொஞ்சம் எடுத்து விட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அந்த ரோஸ்ட் சம்பவம் நிறைவேறப்படும். அதுல நிறைய எலிமெண்ட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுல என்னன்னா நமக்கு எப்பி இதெல்லாம் நம்ம நினைக்கிறது எதெல்லாம் கட் பண்ணி தூக்குறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். எபிசோட்ல கட் பண்ணி கட் பண்ணி தூக்கிட்டாங்கன்னா நமக்கு எல்லாமே வேஸ்டா போயிரும் இல்லையா? அதை வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. கரெக்டா போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒண்ணு. அடுத்ததா பாத்தீங்கன்னா டைரக்டா எலிமினேஷன் போவாங்க. எலிமினேஷன் அப்ப வந்து பாத்தீங்கன்னா அருண் எலிமினேஷன் கார்டை காட்டினோடனே விஜய் விஷால் பிரேக் டவுன் ஆயிருவாரு அப்படின்றதான் தகவல். நீங்க அந்த தேர்ட் ப்ரோமோல பார்த்திருப்பீங்களே, விஜய் விஷாலோட ரியாக்ஷனே வந்து ஒரு மாதிரி கண் கலங்கி ஒரு ஷாக்கிங்கான ரியாக்ஷன்ல தான் போயிருப்பாரு. கண்டிப்பா விஜய் விஷால் ரொம்ப ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு அப்படின்றது கிளியர் கட்டா தெரியுது. அருண் வெளியே போயிட்டு ஒரு பாசிட்டிவ் எக்ஸாக்டா அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம இந்த வீட்டுக்குள்ள இருக்க போறதில்ல. இதுக்கப்புறம் இருக்கிற நிகழ்வுகளை நீங்க பாசிட்டிவா இருங்க, ஜாலியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்கன்ற மாதிரி அழகா அரு அருணோட பாசிட்டிவ் எக்ஸிட் தான் நடந்திருக்கு அப்படின்றதான் தகவல். குறிப்பா ஸ்டேஜ்ல போய் என்னென்ன கருத்துக்கள்லாம் சொல்றாரு. கண்டிப்பா இப்ப என்ன இது இதன் மூலியமா ஒரு ஹெல்ப் என்ன தெரியுமா நடந்திருக்கு, விஜய் விஷாலுக்கு ஒரு பிளஸ் அமைஞ்சிருக்கு. இவர் போயிட்டு நிறைய பாசிட்டிவிட்டி ஒரு நல்ல எக்ஸிட் கொடுத்ததுக்கு அப்புறம் விஜய் விஷாலுக்கு அடுத்த வாரம் ஒரு விஷயம் நடக்க போகுது. அது மட்டும் வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ அருண் விஷால் ஒன்னா இருந்தாங்க. இப்போ அருண் போயாச்சு, விஷால் மட்டும் இருக்காரு. இப்போ அருணோட ஓட்டுகள் மொத்தமே விஜய் விஷால் பக்கம் வரதுக்கான ஒரு மோட்டிவேஷன் தான். மோட்டிவேஷன் மீன்ஸ் அவரை புஷ் பண்றதுக்கான முயற்சியா தான் இருக்குது. அதை தவிர்த்து ஏன் விஷால் தப்பிச்சாரு, எதனால இருக்காரு அப்படின்றது எல்லா ரீசன்ஸுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடக்க போற நிகழ்வுகள். எக்ஸாக்ட் டீட்டெயில்ஸ் இன்னும் எலாபரேட் பண்ற அளவுக்கு டீட்டெயில்ஸ் தெரியல. பட் ஓவராலா செக்மெண்ட் இதுதான் அப்படின்ற அப்டேட் கிடைச்சது. அதை உங்ககிட்ட அப்டேட் பண்ணிட்டேன். So bye guys.